ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இஃப்தார் ரெசிபி தாங்க. கஸ்டர்டு பவுடரும் கடல் பாசியை வச்சு ஒரு ஈஸியான ஸ்வீட் புட்டிங் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம பால் காய்ச்சி எடுத்துடலாம். நான் 1/2 லிட்டர் அளவுக்கு ஆரோக்கிய பால் எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா திக்கான பால் எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்க வேணாம், ஏன்னா நம்ம அகர் அகரில் தண்ணி சேர்த்து தான் காய்ச்ச போகிறோம். அதனால் இதில் தண்ணி இல்லாமல் கெட்டியாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. பால் காயறதுக்குள்ளே நம்ம அகர் அகரும் கொஞ்சம் ஊற வச்சிடலாம். 1/2 லிட்ரு பாலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் கடையில் சின்ன பாக்கெட் விற்கும் பார்த்திங்களா, அதில் ஒரு பாக்கெட் அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வந்து பெரிய பாக்கெட்டாக வாங்கி கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஒரு கை நிறையா பிடிச்சி எடுத்திருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். தண்ணியில் ஊற வச்சு நம்ம கொதிக்க வைக்கும்போது சீக்கிரமாக கரைஞ்சி வரும். இதை தண்ணியில் ஊற வச்சிடலாம். இப்போ கஸ்டர்டு பவுடரும் நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். 1/2 லிட்ரு பாலுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்டு பவுடர் வந்து கரெக்டாக இருக்கும். கொதிக்கிற பாலில் அப்படியே பவுடர் போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. பால் காஞ்சதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பால் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை நம்ம சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து நல்லா இனிப்பாக சேர்த்துக்கோங்க. பாலும் கஸ்டர்டு பவுடரும் சேரும்போது நல்லா இனிப்பு நமக்கு தெரியும். கடல் பாசி கலந்த உடனே இனிப்பு வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு நல்லா இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்ருவோம். பால் ஏற்கனவே நல்லா கொதித்து திக்காக இருக்குது. இப்போ இது கூட சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை சேர்த்துக்கிறலாம். சேர்க்கும் போது லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இது சேர்க்கும்போது அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா போட்டோடனே திக்காயிடும். நம்ம போட்டோடனே உடனே கிளறி விட ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா கட்டிப்பட்டு போயிடும். இந்த மாதிரி கஸ்டர்டை ஊற்றினோடனே நல்லா கரண்டி போட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஸ்டவ்வு வேகமாக வச்சுருந்தீங்கன்னா அடியில் பூரா கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் மிதமான தீயில வச்சே நல்லா கொதிச்சு கொதிச்சு வரட்டும். உங்களுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும், நல்லா ஒரு திக்காக க்ரீம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம் இதை. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதை இறக்கிடலாம். இந்த பக்கம் கஸ்டர்ட் ரெடி ஆக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் இன்னொரு அடுப்பில் கடல் பாசி காய்ச்சறா இருந்தாலும் காய்ச்சிக்கலாம். ஏன்னா ரெண்டையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து இதை இறக்கி வச்சுட்டு தான் கடல் பாசி காய்ச்ச போகிறேன். ஏன்னா கடல் பாசி ஃபஸ்ட்டே கொதிச்சிருச்சுன்னா சீக்கிரம் திக்காயிரும் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே. அதனால் கஸ்டர்டை காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் நம்ம கடல் பாசி காய்ச்சி ஊற்றினோன்னா நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பில் கடல் பாசி வச்சுட்டேன். இது நல்லா கரையிற அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறலாம். கடல் பாசிலேயும் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதனால தான் பாலில் வந்து நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ இதை அதில் சேர்க்கும் போது நமக்கு வந்து திக்னஸ் வந்து கரெக்டாக வரும். தண்ணி நிறையா வச்சிட்டோன்னா செட் ஆகிறதுக்கு லேட்டாகும், உடஞ்சி போயிடும். தண்ணி கரெக்டாக வச்சோன்னா நல்லா செட் ஆகி வரும். கட் பண்ணுறதுக்கு நல்லா பீஸ் போடுறதுக்கும் கரெக்டாக வரும். இப்போ அது வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து காய்ச்சி வச்சுருக்கிற கஸ்டர்டில் வடிகட்டிக்கலாம்.
நீங்கள் வடிகட்டாமல் அப்படியே சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். நம்ம கட் பண்ணும்போது அது வந்து பீஸ் பீஸாக தெரியும். நம்ம வடிகட்டிட்டு நம்ம கட் பண்ணோன்னா பீஸ் போட்டோன்னா நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ ஸ்பூன் வச்சு இது போல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடல் பாசியும் பாலும் நல்லா கலந்து வரணும். இது போல் நல்லா அடித்து கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு எந்த பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அதில் ஊற்றி நம்ம செட் பண்ண வச்சுக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பவுலும் எடுத்திருக்கேன், அதுலேயுமே கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குறாந்தா அது மாதிரி குட்டி குட்டி பவுல்லே தனியாக ஊற்றி செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க எடுத்து சாப்பிடும்போது நல்லா அழகாக இருக்கும். அக்கம் பக்கம் யாருக்காவது நம்ம நோம்பு டயத்தில் கொடுப்போம் பார்த்தீங்களா, அப்போ கூட இது போல் கிண்ணத்தில் வச்சு நம்ம கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், எடுக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். நான் வந்து 2 கிண்ணத்தில் ஊற்றிருக்கேன், இன்னொரு வெள்ளை கிண்ணத்துலேயும் ஊற்றி செட் பண்ண வச்சுருக்கிறேன். அது போல் நீங்கள் பீஸ் போடுறாந்தா உங்களுக்கு என்ன மாதிரி சேஃபில் பீஸ் போடணும்னு நினைக்கிறீங்களோ அது போல் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. என்கிட்ட கண்ணாடி ட்ரேலாம் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இது வந்து ஐஸ் க்யூப் வைப்போம் இல்லையா ஃப்ரிட்ஜில், அந்த டப்பாவில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த நீல வாக்கில் சேஃப் வரணுன்றதுக்காக இந்த டப்பாவில் ஊற்றி நான் செட் பண்ண வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு ஏதாவது பூ மாதிரி டிசைன் மாதிரி ஏதாவது பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றி செட் பண்ணிங்கன்னா அந்த பூ டிசைன்லேயே அப்படியே உங்களுக்கு செட் ஆகி வரும். நான் வந்து நீல வாக்கில் வச்சு கட் பண்ணணுன்றக்காக இதில் ஊற்றிருக்கேன். இப்போ ஊற்றிட்டு ஸ்பூன் வச்சு மேலே வந்து கொஞ்சம் நுர மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இது போல் ஒன்று போல் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு வெளியிலே கொஞ்சம் நேரம் வைங்க. இது வந்து கொஞ்சம் பாதி செட் ஆனதுக்கப்புறம் இது மேலே நம்ம நட்ஸு தூவிக்கிறலாம். நான் வந்து கொஞ்சம் முந்திரி, பாதாம் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் பாதாம், பிஸ்தா அது மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி நட்ஸ் வேணுமோ அது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. இது எல்லாமே கொஞ்சம் செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம இது மேலே நட்ஸு போட்டோன்னா மேலே அப்படியே மிதக்கும். நீங்கள் அப்படியே தண்ணியாக இருக்கும்போதே போட்டிங்கன்னா அந்த நட்ஸு பூரா உள்ளே போயிடும். அதனால் ஓரளவு செட் ஆனதுக்கப்புறம் இது போல் அழகுக்கு நல்லா தூவி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயுமே நான் கொஞ்சம் கொஞ்சம் நட்ஸு போட்டு வச்சுக்கிறேன். வேணுங்கிற நட்ஸை நல்லா மேலே தூவி விட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு வெளியிலே வச்சுருங்க. நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்க விருப்பம் இல்லாட்டினா அப்படியே வெளியிலே 2 மணி நேரம் வச்சுருங்க. நான் இதை எடுத்து அப்படியே மூடி போட்டு 1 மணி நேரம் வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்துட்டேன். நல்லா செட்டாக இருக்குது பாருங்கள். எப்படி செட்டாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம ஸ்பூன் போட்டு எடுக்கும்போதே தெரியுது பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக நல்லா செட்டாக இருக்குது. நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நம்ம நல்லா இனிப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே நல்லா இருக்குது. இந்த சின்ன சின்ன கிண்ணத்தில் ஊற்றிருக்கலாம் பார்த்திங்கன்னா நான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறக்காக இது போல் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பெரிய பாக்ஸில் இருக்கிறத நம்ம பீஸ் போட்டுக்கிறலாம்.
ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் ஓரத்தை பூரா எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம கத்தி வைக்கும்போது டப்புன்னு உடையக்கூட வாய்ப்பு இருக்கும். அதனால் ஸ்பூனோட காம்பு வச்சு இது போல் ஓரெல்லாம் எடுத்துகிட்டு தட்டில் கவுத்திக்கிறலாம். நீங்கள் கையில் வச்சு அப்படியே எடுத்தால் கூட அது உடையாது, நல்லாயிருக்கும். நான் அப்படியே இன்னொரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் எந்த வடிவத்தில் வேணுமோ அது போல் நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மைசூர் பாக்கெலாம் நீள் நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் கட் பண்ணிக்கலாம்னு வச்சுருக்கிறேன். குட்டி குட்டியாக வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம பீஸ் போட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த கடல் பாசி பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாகவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் மட்டும் இருக்கிறது மட்டும் இல்லை, அதை விட இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மழைக்காலம், பனிக்காலம் இது எல்லாத்தையுமே கடந்து வந்துட்டு இல்லையா, இனிமேல் வரப்போகிறது பார்த்திங்கன்னா கடுமையான வெயில் காலம். அது மட்டும் இல்லை, நமக்கு ரமலானும் ஆரம்பிக்க போது நம்ம எல்லாருமே நோன்பு வைப்போம். அப்போ உடம்புல தண்ணி சத்துலாம் ரொம்ப கம்மியாயிடும். நமக்கு உடல் வந்து சூடு அதிகமாயிரும். அந்த சூட்டை தணிக்கிறதுக்கும் அந்த தண்ணி இழப்பை வந்து சரி கட்டுறதுக்கும் இந்த கடல் பாசி நல்ல உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய நிறைய பயன்கள் வந்து இந்த கடல் பாசியில் இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த கடல் பாசி வச்சு இன்னும் நிறைய நிறைய ரெசிபி நம்ம செய்யலாம். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.